மட்டுமல்லாம தமிழகத்தில் அனைத்து சமுதாய மக்களிடம் அன்புடனும் பண்புடனும் மரியாதையுடன் நடந்திருக்கின்ற நம்முடைய தேசிய தலைவர் பசுமையாவுடைய நூற்றி பதினெட்டாம் ஜெய்தி திருநாளை அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தரப்பும் தங்களுடைய அபிமானத்தை நல்லணத்தை நம்பிக்கையை அவர் இந்த நாட்டில் சீமித்த நன்றியை கருதி அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை இன்னைக்கு நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம் அவருடைய புகழ் இந்த நாடு உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதையும் இன்றைக்கு தரலாக மக்கள் வருக முடிந்து மரியாதை செலுத்தவர் பார்த்தால் தேவரவர்கள் அனைத்து தரப்பு மக்களிடம் அன்பாகவும் மரியாதையும் நடந்திருக்கிறார் என்பது இன்றைக்கு குருத்திரமாகிறது அந்த வகையில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உறுதியை பாதைகளுடன் நாங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூறிவிட்டி இந்த இந்தியாவுடைய தண்டனையில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே கொடியின்றி நின்று மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைமை மாண்பு அவருடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறைவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு திரு டிவி சரகநாத அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம் இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துறை ஆட்சிக்கு அனுபவித்த வகையில் இங்கே ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதை என்பதனை நிலைநேரத்தில் மக்கள் தேர்தல் ஆசிர்வாதம் ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த கூட்டணி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் அம்மாவின் தீவிர தொண்டரும் புரட்சி தலைவரின் காலத்திலிருந்து இயக்கத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகியுமாகிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு நமது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குரு பூஜையில இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது அம்மா அவர்கள் தொடர்ந்து இங்கு வரும் பொழுது அம்மாவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் இங்கே முகாமிட்டு அம்மா அவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க பொழுதும் சரி எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் இங்கே வந்து செல்வதிலே பாதுகாப்பு அரணாக சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருமகன் ஐயா அவர்களின் குரு பூஜை நாளிலே அவரும் எங்களோடு கொங்கு நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார் துரோகத்தை வீழ்த்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டில புரட்சித் தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்று இருக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் எங்களோடு கரம் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம் அதாவது ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன் துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்டது அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு அம்மாவின் தொண்டர்கள் அண்ணன் கே சொன்னாரு சார் அண்ணன் செங்கோட்டை எங்களோட வருகிறேன் என்று அன்றைக்கு எங்களிடம் சொன்னார் இன்றைக்கு வந்து விட்டார் இந்த நிகழ்ச்சினே நமது தென் தமிழ்நாட்டுக்கு விருந்தினராக கொங்கு நாட்டிலிருந்து அண்ணன் மூத்த கலக முன்னோடி வந்திருக்கிறார் அதுதான் இன்றைய செய்தி இதை தாண்டி அரசியல் எல்லாம் வருங்காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிற அது மாதிரி நீங்க கேட்டீங்க சின்னம்மா அவர்கள் எங்களோட இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை அவர்கள் அன்றைய காலதாமதமாக கிளம்பிய காரணத்தினால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் செஞ்சோட்டையினர் எனக்கு முன்பே கிளம்பி அவர்கள் நாங்களெல்லாம் வந்து சேர வேண்டும் என்று அங்கே அபிராமத்தை தாண்டி அவர்கள் சிறிது நேரம் எங்களுக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால் கூட்டம் தெரியும் எங்களது தொண்டர்களெல்லாம் பல ஊர்களில் இருந்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து வாகனங்களில் இருந்து அங்கே நெருக்கடி போக்குவரத்து ஏற்பட்டதால் நாங்கள் சற்று தாமதமாக வந்து சேர்ந்தோம் எங்கள் அவர்களால் இன்னும் வந்து சேர முடியவில்லை அவர்கள் மனதால் எங்களோடு நன்றைக்கும் இருப்பார் ஏனென்றால் தமிழ்நாட்டிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் உண்மையான அம்மாவின் ஆட்சி புரட்சி தலைவரின் ஆட்சி புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை விதிகளோடு கூடிய இயக்கத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள் அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இணைந்திருக்கிறோம் இதில் அம்மாவின் கட்சி ஆகிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு எதிரி கிடையாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எடப்பாடி திமுக தான் எங்களுக்கு எதிரி எடப்பாடி என்கிற துரோக மனிதன் தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் எதிரி அதை தாண்டி வேற யாரையும் நாங்கள் எதிரியாக நினைக்கவில்லை அதாவது நான் அதே அடிக்கி சொன்னேன் இவர் சொல்லுவதே ஒரு தரித்திரமாக சொல்கிறாரு அது இருந்தாலும் யார் சொன்னாலும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த தென்தமிழத்து மக்களின் கோரிக்கை ஆகிய ஐயா தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விளங்க வேண்டும் என்கிறதில் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே இருக்குதுன்னு சொன்னேன் இன்றைக்கு முதல்வர்கள் அதை அதை ஒத்துக்கொட்டால் அதை ஏற்றுக்கொட்டால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான் அம்மாவ அம்மாவது படுத்துருமே அம்மாவும் படுத்து தலைமை திமுக அதாவது பார்த்தோம் ஒரு குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்திட்டம் சொல்லியிருக்கிறது அது என்ன அதில் அவர்கள் விசாரணைக்கு பிறகு என்ன வெளிப்பாடு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு நாம் அதற்கு பதில் சொல்வது நன்றாக இருக்கும் என்பது எங்களது வெளிப்பாடு அதாவது ஐம்பத்தி ரெண்டுலேந்த ரெண்டாயிரத்தி நாலு வரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு பீகாரில் நடத்தப்பட்ட போது அதில் பல்வேறு முறைகேடுகள் புகார்கள் வாக்கு திருட்டு என்றால் தான் புகார்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் வாக்காளர் உரிமையே பறிக்கப்பட்டிருப்பதாகத்தான் நீதிமன்றம் வரை உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கு சென்றிருக்கிறது தமிழ்நாட்டில் அதுபோல ஒரு நிலை இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் அரசு அதிகாரிகளை வைத்து எல்லோ கட்சிகளின் ஒருங்கிணைப்போடு ஒற்றுமையோடு அதை சிறப்பாக நடைபெற்று முடிக்க அதை செய்திட வேண்டும் என்பதுதான் எங்களது நினைப்பாடு பொறுத்திருந்து பார்ப்போம் இப்ப வந்து இப்பதான மழை காலம் தொடங்கியிருக்கு எப்படி இந்த அரசாங்கம் செயல்படுது என்பதை பொறுத்திருந்து பார்த்து சொல்லணும் நாங்கள் எதிர்கட்சி என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்கின்ற கட்சி அல்ல அம்மா மக்கள் முன்னேற்றம் எதையும் தப்பு நடந்தால் அதை தீவிரமாக எதிர்ப்பதும் சரியாக நடந்தால் அதை பாராட்டுவது தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன் கூட்டணிக்கு போயிடுவீங்க அந்த பக்கம் சாயிரம் இந்த பக்கம் சாயிரம் கிடையாது எந்த ஒரு விஷயத்திலும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது அதை நாங்கள் ஆதரிப்போம் இல்லை என்றால் அதை எதிர்ப்போம் பொறுமையா பாருங்க பொறுமையா இருக்கும்

புரட்சி தலைவர் அம்மாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம் புரட்சித்தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களை வழிகாட்டியவர் அவர் எங்களை வாழ வைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அனைவரும் ஒருங்கிணைவோம் என்று குரலை நான் கொடுத்தேன் அதே இன்றும் நீடிக்கப்படுகிற